இன்று நாம் காண இருப்பது திருவாசகம் எட்டாம் திருமுறை. மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட, மாணிக்கவாசகரால் சொல்லப்பட்டு சிவபெருமான் தன் கைப்பட எழுதி திரு அம்பலவாணமுடையான் என்று கையொப்பமிட்ட திருவாசகம். திருவாசகம் என்பது எட்டாம் திருமுறையாகும். 8 என்பது முக்தி, 8 என்றால் சகஸ்ர மண்டலம் எனப்படும். ஒரு சாதாரண பாமரனும் திருவாசகத்தை பாடி அதனுடைய பொருளை உணர்ந்து கொண்டால், பொருளை உணர உணர இறைவனை உணர ஆரம்பித்து விடுவார்கள். ஏன் எல்லா புத்தகத்தையும் சாமி அன்பர்களை விட்டு எழுதினாரு, திருவாசகத்தை மட்டும் ஏன் சாமி தன் கைப்பட எழுதினாரு அப்படின்னா, இந்த காலகட்டம் கலியுகம். இங்கு தவ நெறிகள் எல்லாம் செல்லாது. தவ யோகங்கள் எல்லாம் செய்து இறைவனை வழிபட வேண்டும், இறைவனை அடைய முடியுமானா சாத்தியமே கிடையாது. ஆனா திருவாசகத்தின் மூலியமா இறைவனை எளிமையாக அடையக்கூடிய வழி சாமியே நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த திருவாசகத்தை ஒவ்வொருவரும் தன் இல்லங்கள்ல பொக்கிஷமா பாதுகாப்பு பண்ணணும். தினமும் ஒரு ஒரு பதிகங்களை பாடணும், படிக்கணும். பாட தெரியலனாலும் படிக்கணும். சொல்லிய பாட்டின் பொருளை உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு சொன்னார் மணிவாசக பெருமான். அப்ப அதோடைய பொருளை உணரணும், அந்த கருத்தை உணரணும். அந்த கருத்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள வரும்பொழுதுதான் மனம் உருகும். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகாதார்னு சொன்னாங்க. ஏன்னா அது உருக்கும். ஒரு சாதாரண ஒரு பாமர மனிதனும், கல்வி அறிவில்லாத ஒரு சாதாரண ஒரு மனிதனும் இறை வழிபாட்டுல உள்ள வந்ததுக்கு அப்புறம் திருவாசகத்தை கேட்கும் பொழுது அவங்க கண்ணில் கூட நீர் சொரியும். அப்போ எந்த அளவுக்கு அது மனதை உருக்குது அப்படின்னா, மணிவாசக பெருமான் எந்த அளவுக்கு சாமியின் மீது அவர் கொண்ட அந்த பக்தியை, தன் உள்ளத்தில் இருக்கும் அந்த பக்தியை உருக்கமாக அவர் சொல்ல, தன் பக்தனுடைய கருத்துக்களை எல்லாம் சாமி உருக்கமாக எழுதினார். பக்தன் இறைவன் மீது உருகி உருகி பாசுரம் பாடுவதும், அந்த பக்தனுடைய பக்தியை சாமி அவரும் உருகிறார், சாமியும் உருகிறார். எந்த அளவுக்கு நம்ம மீது பக்தி வச்சிருக்கிறான் மணிவாசக பெருமான். மணிவாசகன் என்று அவர் தான் பெயர் வைக்கிறார். வாத ஊர் அடியார் என்பது மாணிக்க வாசகருடைய பெயர், அதுதான் இயற்பெயர். ஒவ்வொரு வார்த்தைகளும் இறைவன் மீது அவர் கொண்ட பக்தி, ஒவ்வொரு வார்த்தைகளும் அந்த திருவாசகத்தில் உள்ள ஒவ்வொன்றும் மணியை போல உள்ளது. அதனால சுவாமி மணிவாசகன் என்று பெயரை வச்சார். அப்போ ஒரு சாதாரண மனிதன் இறைவனை அடையலானா திருவாசகத்தின் மூலியமா அடையலாம். அதனாலதான் இந்த திருவாசகத்தை நாங்க தலைக்கு மேல வச்சிருக்கிறோம், முக்தி.
அப்ப திருவாசகத்துடைய ஒவ்வொரு உட்கருத்துக்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும். 51 பதிகங்களை பாடி இருக்கிறார். இப்ப இந்த 51 பதிகளிலும் எல்லாத்தையும் 10 10 விளக்குறாரு. 10 10 வரிகளா அடிகளாக சொல்றாரு. அற்புத 10, வாழா 10, எண்ண 10, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சாமி இறைவன் மீது கொண்ட பக்தியை சொல்றாரு. அப்போ திருவாசகத்தை பாடினால் என்ன கிடைக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஈரேழு தலைமுறைக்கும் நீங்க சேர்த்து வச்சிருந்த பாவங்கள் எல்லாம் போகும். நீங்கள் திருவாசகத்தை பாட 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 அதோடைய கருத்துக்களை உங்களுக்குள்ள வர வர சிவபெருமான் உங்களை ஆட்கொள்வார். சிவபெருமான் உங்களுக்குள்ள வந்துருவார். எங்கெல்லாம் திருமுறைகள் இருக்கோ அங்கெல்லாம் சாமி வந்துருவார். அப்போ உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும். மன ஒருநிலை வரும். மனம் இறைவனை நோக்கி பயணிக்கும். அப்போ இந்த திருவாசகத்தின் மூலியமா நீங்க எந்த தவமோ தியானமோ எந்த யோகமும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. தினமும் திருமுறைகளை நீங்க பாடினா போதும், திருவாசகத்தை பாடினா போதும். அப்ப சிவபுராணத்துல ஒரு கருத்தை சொல்றாரு. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருக்கமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சூரராகி இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமானே என்றார். அப்போ மனிதனுக்கு அப்புறம் பேயாய் கணங்களாய் வல்ல சூரராய் முனிவராய் தேவராய்னு ஒரு தொகுப்பு வச்சிருக்கிறாங்க, ஒரு ப்ராசஸ். அப்போ ஒரு மனிதன்ல இருந்து இத்தனை நிகழ்வு அடுத்த கட்டத்துக்கு என்ன நிகழ்வுன்றத தெளிவா திருவாசகத்துல சொல்றார். அப்போ மனிதன் முக்தியை நோக்கி தான் பயணிக்கணும். அவன் பிறப்பின் ஒரு ரகசியம் உண்டுன்னா அவன் எதுக்காக பிறந்தான், எதுக்காக ஒரு சரீரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, அவன் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து இந்த ஆன்மாவானது இறைநிலை பெறறதுக்கு தான். அந்த இறைநிலையை சுலபமாக அடையக்கூடிய வழின்னா திருவாசகத்துல இருக்கு. நிச்சயம் நம்ம அடிச்சு சொல்லலாம், திருவாசகத்துல மட்டும்தான் இருக்குது. நீங்க திருவாசகத்தை கையில எடுத்தீங்கனாலே இறைவனை உணர ஆரம்பிக்கலாம், அணு அணுவா உணரலாம், ரசிக்கலாம். ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் திருவாசகத்துல அடக்கிட்டார். இறை முக்தி எப்படி பெற முடியும், இறை அனுபவம் எப்படி பெற முடியும்? அனுபவம் பெறறதுக்கு தான் ஆன்மா வந்திருக்குது. இந்த அனுபவம் தான் சகிப்புத்தன்மையை கொடுக்குது. இந்த சகிப்புத்தன்மை தான் பரமனை அடையிறதுக்கு வழி செய்யுது. சகிப்புத்தன்மை இல்லைன்னா, பக்குவப்படலைன்னா ஒரு பொழுதும் இறைவனை அடையவே முடியாது. எங்க அன்பர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, திருநீரையும் ருத்ராட்சத்தையும் தரிச்சுட்டா சாமி கூட நம்மளை உட்கார வச்சிருவாரு, கைலாயம் கொடுத்துருவாரு, கைலாயத்துல நமக்கு இடம் தருவாருன்னு நினைக்கிறாங்க. பக்குவப்பட்டவர்கள் மட்டுமே இங்க அங்க இடம் உண்டு. இங்க பக்குவப்பட்டவர்களும் அங்க இடம் உண்டு. அப்ப பண்படுவதற்காக தான் நாம இங்க ஒரு அடியவனா ஆகுறோம். நம்மளை அடியவரா ஆக்குறாரு.
தொண்டர் தம் பெருமையும் சொல்லவும் வார்த்தை உண்டா? அவர்களுடைய பெருமையை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது, அளவே கிடையாது. அப்படி இறைநிலையை, இறையை உணர வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் திருவாசகத்தை கையில் எடுக்கணும், திருவாசகத்தை படிக்கணும், பாடணும். ஆடி பாடி அண்ணாமலை கைத்துழ ஓடி போவோம் நமது உள்ள வினைகள் எல்லாம். இறைவனை ஆடி பாடி மகிழ்ச்சியோடு வழிபடணும். இதுதான் சிறப்பு. எப்படி மாணிக்கவாசகனை ஆட்கொண்டாரு சுவாமி திருப்பெருந்துறையில? குதிரை வாங்க வந்த காசு அனைத்தையும் கோயில் கட்டினார், குருவா வந்தார். அப்படி குருவா வந்து மாணிக்கவாசகன் ஆட்கொண்டா போல நமக்கெல்லாம் குருவானது திருவாசகம். திருவாசகத்தை கையில் எடுங்க. முக்தி பெற வேண்டும் என்றால் நீங்க எந்த கல்லையும் மண்ணையும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. திருவாசகத்தின் மூலியமா இறைவனை அடையலாம். இதுதான் உண்மையும் சத்தியமும் கூட. இறைவனை எளிமையாக அடையும் வழி நம் தமிழில் இருக்கு. நம் சாமிக்கு தமிழ் புரியும். தமிழே வடிவானவர் அவர் தான். தமிழ் மீது அவர் கொண்டுள்ள பற்று, அன்பு, நாயன்மார்களை உருவாக்குனாரு, திருவாசகத்தை உருவாக்குனாருன்னா இறைவனை அடையக்கூடிய வழியை இறைவனை காட்டுறார். நீங்க எளிமையை அடையக்கூடிய வழியை அவரே காட்டுறார். அதனால மேலும் மேலும் திருவாசகத்தை பற்றி நிறைய விஷயங்களை சொல்ல இருக்கிறோம். ஒவ்வொன்றா ஒவ்வொரு விஷயமா விளக்கறதுக்கு இருக்கிறோம். திருவாசகத்தை பற்றியான ஒரு சுருக்கமான கருத்து. சிவா திருச்சிற்றம்பலம்.